எல்லாருக்கும் வணக்கம். highways மற்றும் tollgate சம்பந்தமான செய்திகள் நம்ம வழங்கிட்டு தான் வரோம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான செய்தி, அது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கான்செப்ட் தான், அது இப்போ உள்ளே வந்திருக்கு. அது என்னன்னா, சேட்டலைட் அடிப்படையிலான டோல்கேட்டை மத்திய அரசு அமல்படுத்தியிருக்காங்க. அஃபிஷியலாக அவங்களே சொல்லிட்டாங்க. நம்ம நாட்டில் ஒரு மிகப்பெரிய முதுகெலும்பாக இருக்கிறது கன்ஃபார்மாக expressway ஹைவேஸை சொல்லலாம். expressway ஹைவேஸ்னு நிறையா இந்தியாவில் வந்துட்டு தான் இருக்குது, அதுக்கான ப்ராஜெக்ட் போயிட்டு தான் இருக்குது. அப்படி நம்ம பயணிக்கும் போது தவிர்க்கவே முடியாத ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோல்கேட்டை தான் சொல்ல முடியும். டோல்கேட்டுக்கு எதுக்கு நம்ம பணம் செலுத்துகிறோம் அப்படின்னா, இந்த நெடுஞ்சாலைகளை மெயின்டைன் பண்ணுறதுக்காக பணம் செலுத்துகிறோம். ஆனால் இங்கே ஒரு நமக்கு ஒரு கேள்வி வருது, அந்த சுங்கச்சாவடிகளை பணம் வசூலிக்கிறாங்களா, அது நியாயமான முறையில் இருக்கா அப்படின்றது தான். அதுக்கேற்ற மாதிரி road இருக்கா அப்படின்னு பொதுமக்கள் பார்வையில் முன்வைக்கப்படுது. ஃபஸ்ட்டு இந்த டோல்கேட்டில் நம்ம எப்படி பணம் செலுத்திட்டு இருந்தோம்? கேஷாக வந்துச்சு. அதுக்கப்புறமா டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டுன்னு போச்சு. அதுக்கப்புறமா U P I payment, PhonePe, Google Pay இப்படிலாம் போச்சு. அதுக்கப்புறமா ஃபாஸ்டேக் உள்ளே கொண்டு வந்தாங்க. ஃபாஸ்டேக் கொண்டு வரதுக்கான காரணம் என்னென்னா, ஹைவேஸில் நல்லா போயிட்டுருப்போம், டிராஃபிக்லாம் இல்லாமல். ஆனால் இந்த toll gate வரும்போது அங்கே ஒரு டிராஃபிக் ஆகும். அதை குறைக்கிறதுக்காக தான் ஃபாஸ்டேக் உள்ளே கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த ஃபாஸ்டேக்லேயுமே இந்த டிராஃபிக் ஆகுது அப்படின்றதான் உண்மை. எப்படி இருந்தாலும் அந்த இடத்துல வந்து கூட்டம் அதிகமாகிடும். ஸோ இதெல்லாம் குறைக்கிறதுக்காகவும், அதுக்கப்புறமா இந்த நியாயமில்லாத முறையில் பணம் வசூலிக்கிறாங்களே இதை குறைக்கிறதுக்காகவும் சேட்டலைட் அடிப்படையில் இந்த டோல்கேட்டை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. இப்போ மத்திய அரசே அதை அமல்படுத்திட்டாங்க. GNSS அப்படின்னு சொல்லப்படுற குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் முறையில் கட்டணம் செலுத்துகிற முறை நடைமுறைக்கு வரப்போகுது. ஸோ சேட்டலைட் அடிப்படையில் தான் இது செயல்பட இருக்குது. ஓபியூ அப்படின்னு சொல்லப்படுற ஆன்போர்ட் யூனிட் அப்படின்ற ஒரு டிவைஸ் எல்லா வாகனங்களும் பொருத்தப்படும். அந்த வாகனங்கள் மூலமாக தான், அதாவது அது வந்து சேட்டலைட் மூலமாக கனெக்ட் ஆகிடும். அதன் மூலமாக தான் இனிமேல் பணம் வசூலிக்கப்படும். இந்த கருவி பொருத்தப்படுற வாகனங்கள் ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் மூலமாக சேட்டலைட்டோடு இணைக்கப்படும். இதன் மூலமாக வாகனங்கள் தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணிக்கிற தொலைவு அப்படின்றது கணக்கிடப்படும். அதுக்கப்புறமா குறிப்பிட்ட அந்த நெடுஞ்சாலையில் இருக்கிற டோல்கேட்ஸில் ஓபியூ கருவி பொருத்தப்பட்ட வாகனம் போனதுக்கப்புறமா வங்கி கணக்கில் இருந்து ஸ்கேனர் மூலமாக எளிதாக செலுத்த முடியும். இந்த கட்டணம் அப்படின்றது தேசிய நெடுஞ்சாலையில் வாகனம் பயணித்த தொலைவுடைய அடிப்படையில் தானாகவே பிடித்தம் செய்யப்படும். பணம் நேரடியாக வங்கி கணக்கில் இருந்து எடுத்துக்கொள்ளப்படும். இந்த GNSS முறை அப்படின்றது முதல்ல தேசிய நெடுஞ்சாலை மற்றும் expressway ல செயல்பாட்டுக்கு வர இருக்கு. இந்த திட்டம் முழுமையாக செயல்பாட்டுக்கு வர வரைக்கும் ஃபாஸ்டேக் முறையும் செயல்பாட்டில் இருக்கும். இந்த புதிய திட்டத்துக்காக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் சார்பில் தேசிய நெடுஞ்சாலை கட்டணம் விதிகள், அதாவது determination of rates and collection ரெண்டாயிரத்தி எட்டில் திருத்தம் செய்யப்பட்டிருக்கு. இந்த விதியுடைய ஆறாவது பிரிவின் கீழே இந்த GNSS வாகனங்களுக்காக டோல்கேட்ஸில் தனியாக வழிப்பாதை வழங்கி வழி செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலமாக வாகனங்கள் சீக்கிரமாக போக முடியும். இந்த முறை அமலுக்கு வரும் பட்சத்தில் இதில் ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது மொதல் இருபது கிலோமீட்டர்ஸ்க்கு எங்கே போனாலும் சரி நீங்கள் ஃப்ரீயாக பயணிக்கலாம் நெடுஞ்சாலைகளில். இது தொடர்பாக மத்திய அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேஷனல் பெர்மிட் வாகனங்கள் தவிர பிற வாகனங்களுடைய ஓட்டுநர் உரிமையாளருக்கு பயண நாளுடைய முதல் இருபது கிலோமீட்டர் பயணத்துக்கு toll கட்டணம் அப்படின்றது வசூலிக்கப்படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த முறை சில expressway மற்றும் highways இல் சோதனை அடிப்படையில் அமலுக்கு வந்திருக்கு. இது சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறமா இது எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த expressway ல முதல் இருபது கிலோமீட்டர் கழிச்சு தான் வாகனங்களுக்கான toll கட்டணம் அப்படின்றது சேட்டலைட் முறையில் வசூல் செய்யப்பட போகிறதா சொல்லியிருக்காங்க. பொதுவாக toll gate டில் ஒரு முறை இருக்குது. அதாவது உயர் பதவியில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவங்க, இராணுவ வாகனங்கள், இவங்களுக்கெல்லாம் toll கட்டணம்லாம் இருக்காது. ஆனால் இப்போ இதே மாதிரியான ஒரு நடைமுறை பொதுமக்களுக்கு இருக்க போது, அதாவது மொதல் இருபது கிலோமீட்டர்ஸ்க்கு toll கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. இது யாருக்கெல்லாம் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேஷனல் highway ல toll gate இருக்குல்ல, அந்த toll gate டுக்கு பக்கத்தில் சில மக்கள்லாம் குடியிருப்பாங்க. அவங்க சிட்டிக்குள்ளே போகிறதுக்காக அந்த toll gate டை கிராஸ் பண்ணி தான் ஆகணும். அப்படி அவங்க பக்கத்திலே இருக்கிற இடத்துக்கு toll gate டை கிராஸ் பண்ணுவாங்கல்ல, தேவையில்லாத பணத்தை அவங்க செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ இனிமே அது அவங்க செலவு செய்ய வேண்டியது அவசியமே கிடையாது. ஸோ இனிமேல் சேட்டலைட் அடிப்படையில் மட்டுமே சுங்க கட்டணம் செலுத்த வேண்டியதாக இருக்க போகுது. இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஃபாஸ்டேக் மூலமாக toll gate டில் பணம் செலுத்துகிறோம்ல, அதை கம்பேர் பண்ணும்போது அந்த முறை நடைமுறைக்கு வந்தால் மிகப்பெரிய அளவில் குறையும். ஸோ பணமும் மிச்சமாகும். ஸோ ஃபைனலாக சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு ஃபாஸ்டேக் முறை அமல்படுத்தும் போது மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஓ, இனிமேல் இந்த toll gate டில் கூட்டமே இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகலை அப்படின்றதான் உண்மை. இப்போது இது சேட்டலைட் அடிப்படையில் கொண்டு வர போகிறாங்க. மத்திய அரசு கன்ஃபர்மேஷனே சொல்லிட்டாங்க, அஃபிஷியலாக அவங்களே சொல்லிட்டாங்க. அதனால் இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். இது எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. போக போக தான் தெரியும். சோதனை அடிப்படையில் வச்சுருக்காங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.